12 ராசிகளுக்கான ராகு கேது பெயர்ச்சிங்கிற நிழல் கிரகங்களுடைய பெயர்ச்சி என்னென்ன மாதிரியான முக்கியமான நிகழ்வுகளை நடத்த போகுதுங்கிறத நம்ம வரிசையாக இப்போ பார்க்க போகிறோம். இந்த நிழல் கிரகங்களினுடைய பெயர்ச்சி ஒருத்தர் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தையும் மிகப்பெரிய தாழ்வையும் கர்மாவின் முகங்களாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம். மேஷ ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்ல பொருளாதார சூழ்நிலை கொடுத்து, நல்ல வெற்றிகளை கொடுத்து, நல்ல சுகமாக ட்ராவல் பண்ண வைக்கும். நிறைய ஊருக்கு நிறைய அதிர்ஷ்டமான சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தான் இந்த பெயர்ச்சி. இந்த ராகு பெயர்ச்சிக்கு இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் நான் சொல்கிற மாதிரியான வழிபாடுகளை செய்யும்போது இந்த அதிர்ஷ்டம் இன்னும் 3 மடங்காக உங்களுக்கு மாறப்போகுது. பொருளாதாரம் கொட்டும், தசாபுத்தியும் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. மிக அற்புதமான ஒரு காலகட்டமாக இது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு காலகட்டமாக நிச்சயம் இருக்கும். உங்கள் குடும்பத்தோட பல இடங்களுக்கு சுற்றிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது வெளிநாடு சுற்றுலா போகிறவங்க, வெளி மாநிலம் போகணுங்க, ட்ராவல் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதைவே தொழிலாக பண்ணுறவங்களுக்கு வாழ்க்கையினுடைய பொருளாதார உச்சத்தையே பார்த்துருவாங்க. அதே சமயத்தில் உங்கள் உறவுகளால் சிறு சிறு மனக்கசப்பு ஏற்படும். உறவுகள் சார்ந்த பாசம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் போய் நுழையும் பொழுது உங்கள் மனசு கொஞ்சம் பாதிக்கப்படும். அவங்க உங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு தரமாட்டாங்க. ஆனால் உங்கள் தனிப்பட்ட பொருளாதாரத்தை வச்சு நீங்கள் ஜாலியாக இருக்கணும்னு நினச்சா அது வேற ஒரு ஹாப்பினஸை உங்களுக்கு ராகு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயத்தில், உங்கள் தகப்பனார் சம்பந்தமான விஷயத்தில், உங்கள் ஆழ் மனசில் நீங்கள் ஏதாவது எவ்வளோ பொருளாதாரம் கிடைச்சாலும், எவ்வளோ சௌக்கியமான சூழ்நிலை கிடைச்சாலும், இது கிடைக்கலையே, இது நடக்கலையேன்னு உங்கள் ஆழ் மனசில் ஏதாவது ஒரு சிறு குறை சிறு வயதினருக்கு இருக்கும். பாருங்கள், இது ஒரு குறிப்பிட்ட வயசு தாண்டிட்டாங்க, ஒரு 55 வயசுக்கு மேலே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நல்ல ஆன்மீகம் கிடைக்கும், நல்ல பக்தி கிடைக்கும். இந்த காலம் அவங்களுக்கு ஒரு கடவுளே கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு சொர்க்கபுரியாக நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு நிறைய பொருளாதார வரவு வந்துட்டு இருந்தால் கூட அந்த பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய நிர்வாகத்திறன் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு குறையும். ஆனால் அதை விட பல மடங்கு உங்களுக்கு வருமானம் வர்றதுனால அது உங்களுக்கு பெரிய பாதிப்பாக தெரியாது. நிர்வாகத்தில் கொஞ்சம் இப்போது நீங்கள் எவ்வளவு கண்டிப்பாக இருந்தாலும் கூட உங்கள் பொருளாதார நிர்வாகத்தில் நீங்கள் கொஞ்சம் இப்போது கோட்டை விடுவீங்க. சரி, இதையெல்லாம் சரி கட்டி ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு என்ன எளிமையான மேசராசிக்கு அப்படி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னா, சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு விக்னேஸ்வரருக்கு மலை மேல் இருக்கக்கூடிய உயரமான பகுதியில் இருக்கக்கூடிய விக்னேஸ்வரருக்கு உங்களால் என்ன வழிபாடு பண்ண முடியுமோ, பாலபிஷேகம், தயிர் அபிஷேகம், ஒரு கொழுக்கட்டை படைச்சு 10 பேருக்கு கொடுக்கறதுன்னு இந்த சங்கடகரா சதுர்த்தி வழிபாடு கப்புன்னு பிடிச்சிக்குங்க. நீங்கள் உங்களுடைய உயரமே வேறு இந்த காலகட்டத்தில். இந்த ராகு கேது பெயர்ச்சி அள்ளி கொடுத்துட்டு போயிடும் எல்லா விதமான நன்மையும். அதே மாதிரி பிரதோஷ காலங்களில் நந்தீஸ்வரருக்கு வில்வ மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ஒரு அற்புதமான உயர்ந்த பலன்களை, கை மேலே உடனடியாக பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். அதே சமயங்களில் இந்த ஆலயங்களில் போய், அதாவது நந்தீஸ்வரர் இருக்கக்கூடிய இடத்துலையாகட்டும், விக்னேஸ்வரர் இருக்கக்கூடிய ஆலயமாகட்டும், ஒரு சிவராத்திரி அன்னைக்கோ அல்லது சங்கடகரா சதுர்த்தி வரக்கூடிய அன்னைக்கோ அல்லது மாத சதுர்த்தி வரக்கூடிய நாள்கள்லையோ போய் நீங்கள் சில தான தர்மங்கள், உங்களால் என்ன ஒரு தயிர் சாப்பாடு ஒரு 5 பேருக்கு வாங்கி தர முடியுமா, அல்ல தயிர் சாப்பாட்டுக்கு தயிர் தான் வாங்கி தர முடியுமா, உங்கள் பொருளாதாரமும் உங்கள் மனசும் பொறுத்து சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஒரு 2 வாரம் செய்யும்போதே உங்களுக்கு ஒரு மைண்டில் ஒரு நல்ல சேஞ்ச் இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து கண்டிப்பாக பொருளாதாரத்திற்கு மிகச்சிறந்த ஒரு காலகட்டம். ஏழரை சனி ஆரம்பம். அது உங்களுக்கு சில செலவுகள் பண்ண வைக்குமே ஒழிய பயப்படுறக்கோ பதட்டத்துக்கோ நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. மேச ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுன்ட்டு இது நீங்கள் என்ஜாய் பண்ணுறபடி சிறு வயசில் கல்யாணமான புதுசில் இருக்கிறவங்க ஃபஸ்ட் கிளாஸாக இந்த பீரியடை என்ஜாய் பண்ணலாம். இப்போ பண்ணாமல் எப்போ பண்ணுறது? அதனால் இதுதான் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு பீரியடு. ராகுவினுடைய கோச்சாரம் மிகச்சிறப்பாக இருக்குது. கேதுவினுடைய கோச்சாரம் வயதானவர்களுக்கு ஒரு வரமாகவும், பக்தியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலமாகவும், 2 விதத்துலேயுமே உங்களுக்கு எல்லா நன்மையும் இறைவன் தர உங்களுக்கு காத்திருக்கார். நிழல் கிரகங்கள் பலமாக நின்று உங்களுக்கு நல்ல வரங்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் செய்த புண்ணியம், நீங்கள் உங்களுடைய நல்ல எண்ணங்கள், உங்கள் மூதாதையர்கள் செஞ்சு வச்சுட்டு போன வழிபாட்டின் பலன்கள் கொடையாக வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.